கும்பராசி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எப்பவுமே எதையுமே பண்ண மாட்டாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையை நல்லா உணர்ந்து உங்களுடைய சமயோக புத்தியை பயன்படுத்தி தான் பேசவும் செய்வாங்க. உங்களுடைய செயல்பாடும் இருக்கும். இவங்க பேசுகிறாங்க அப்படின்னாவே ஆப்போசிட்ல இருக்கவங்க கட்டாயம் அடங்கியே தீருவாங்க. ஏன்னா அவங்களுடைய நெளிவு சுழிவை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடியவங்க தான். இருந்தாலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல நினைக்கிறத என்னன்னா உண்மையாக நினைப்பாங்க, உண்மையாக பேசுவாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சமயோக புத்தியை பயன்படுத்துவாங்க, நெளிவு சுழிவை நடந்துப்பாங்கன்னு. அதுக்குன்னு பொய் பித்தலாட்டெல்லாம் பேச மாட்டாங்க. உங்ககிட்ட தான் உண்மை சொல்லணுமா, உண்மையை மறைக்கணும்னு மட்டும்தான் பேசுவாங்க. தவிர்த்து உண்மையை மறைக்கிறது அப்படின்னாக்கா உங்ககிட்ட பேசாம ஒதுங்கி போவாங்களே தவிர்த்து இவங்க வந்து உங்ககிட்ட பொய்யை வந்துட்டு பேச மாட்டாங்க. சரிங்களா? இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாவே அந்த இடத்துல உண்மை நியாயம் நிலைநிறுத்தப்படும். சரிங்களா? கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க அப்படிதான். கும்பம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லுவோம், மகுடம் சூடக்கூடியவங்க. ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை சாதிக்கணும், அதுல உண்மை இருக்கணும், உழைப்பு உயர்வு, இது இவங்களுடைய அடையாளம். குறிப்பா இவங்களை விடாமுயற்சி கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தாலும் சரி அது ரொம்ப கவனமாவே செயல்படுவாங்க. கவனம், நிதானம் இது இரண்டும் வந்துட்டு ரொம்ப பிரதானமா பார்க்குறவங்க. இப்படி இருந்து கும்பராசிக்காரர்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள் என்னன்னாக்கா சில கிரகங்களுடைய அமைப்புனால தான் படாத பாடு பட்டிருப்பீங்க. ஆனா இனி அப்படி இருக்காதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இந்த வருடம் முழுக்கவே நிறைய விஷயங்கள், நிறைய கிரகங்களுடைய மாற்றம், நிறைய கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா நிக்குதுங்க. புரியுதுங்களா? சொல்ல போனா 10 நல்ல விஷயங்கள் நான் குறிப்பிட்டு சொல்றேங்க. இது வந்து உங்க வாழ்க்கையில வைரம் பதிச்ச மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாவே இதுவே போதும்பா, என் வாழ்க்கை வந்து இந்த வருஷத்துல சிறப்பா இருக்குது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்குவீங்க. இதை தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம தெளிவா பார்க்கலாம். ஸோ இந்த 10 விஷயத்தினால ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு, ஊரே வியப்பா பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை உயர்வுக்கு வரப்போகுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால இது 2025 கும்பராசிக்கு குதூகலமான வருஷம்னே சொல்லி முடிக்கலாம். 2025 நிகழக்கூடிய குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை, சுக்லபட்சத்து பிரதமை திதி, பூராட நட்சத்திரம், வியாகாதம் நாமயோகம், பவம் நாமகரணத்துல கன்னி லக்கணத்துல சித்த யோக நேத்திரம் ஜீவனம் மறைந்திருக்கும் பஞ்ச பக்ஷியில கோழி வலுவிழந்திருக்கும் நேரத்துல 1/1/2025 பிறந்துச்சு. 2024ங்கிறது கர்ம வினை கிரகம் சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தனால தான் படாத பாடு பட்டுட்டோம். கும்பராசி மட்டும் இல்லை, எல்லா விதமான ராசிகளுமே கொஞ்சம் நஞ்சம் இல்லை. 5 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் புழு பூச்சி வரைக்கும் ரொம்ப படாத பாடு பட்டோம். ஏன்னா இயற்கை சீற்றமே அதிகமாயிருச்சு. அதெல்லாம் பேசுறதுக்கு இப்போ நமக்கு வந்து இந்த வீடியோ பதிவு கிடையாதுங்க. கும்பராசி இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, 2024 முடிஞ்சிருச்சுங்க. ஆனால் 25 உங்களுக்கு தொடக்கம் சிறப்பான ஒரு தொடக்கமாக இருக்கும், சிறப்பான ஒரு மாற்றமாக இருக்கும். யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் உங்களை தேடி வரும். ஒரு பொன்னான ஆண்டு, பொன் பொருள் சேரக்கூடிய ஆண்டுனே சொல்லலாம். அப்படி இல்லாமல் இந்த வருஷத்துல உங்களுக்கு நடக்க போகுது. உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் இந்த வருஷம் பிறப்பு பிறந்துருச்சு. இதனால் ஃபஸ்ட்டு விஷயம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இரண்டாவது விஷயம், பொது விழாக்களில் முதல் மரியாதை கிடைக்கும். மூணாவது விஷயம், விஐபி மத்தியில் நீங்கள் பிரபலமாக ஆகுவீங்க. விஐபினாவே அவங்க தான் பிரபலமானவங்க, அவங்களுக்கே நீங்கள் பிரபலம்னா நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு யோகம்னு. நான்காவது விஷயம், பெரிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். ஐந்தாவது விஷயம், வருங்காலத்துக்காக சேமிக்கூடிய எண்ணங்கள் ஈடேறி வரும். நவீன ரக வாகனம் வாங்குவீங்க. ஆறாவது விஷயம், கடன் பிரச்சனைகள் தீரும், வரவுகள் அதிகமாகும். ஏழாவது விஷயம், உடல்நிலை சீராகும். எட்டாவது விஷயம், வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்குங்க. ஒன்பதாவது விஷயம், குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடே களை கட்டும், குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பத்தாவது விஷயம், தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, பணியாட்களாக இருந்தாலும் சரி, இல்லை உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை நிலை நல்ல முன்னேற்றத்தை உணர்வீங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். சொல்ல போனால் நீங்கள் தொட்டதெல்லாம் தங்கமாக மாறுங்க. அதே மாதிரி உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல வரன்கள் அமையும். அதே மகன் மகளுக்கு வெளிநாட்டில் வேலை நல்ல விதத்தில் அமையும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் நீங்கள் இழந்த செல்வாக்கெல்லாம் திரும்ப பெற போறீங்க. 10 விஷயம் தான் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லதாகவே நடக்க போகுதுங்க. அதே மாதிரி தந்தை வழியில் சொத்துக்கள் கிடைக்கும். உறவுக்காரங்க கிட்ட எல்லாம் உங்களுடைய போக்கு வந்து இணக்கமாக இருக்கும். உங்களை எல்லாம் வந்து ஏனோ தானோன்னு மதிக்கலாமா வந்து உறவுக்காரங்க உங்களை விட்டு நிறையா நிகழ்ச்சிகள் நடத்தி இருப்பாங்க. ஆனால் இப்போது உங்கள் தலைமையில தான் அது நடக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வழியை வந்து நிற்பாங்க. குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்தை வழிபாடு வந்து நிறைவேற்றி வருவீங்க. கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வை அடையும். பழைய கோயிலில் புதுப்பிக்க உதவி செய்வீங்க. aanmeegam, யோகா இந்த மாதிரியான விஷயங்கள்ல நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தடைப்பட்ட வெளிநாட்டு வேலை இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மனசுல இருந்து வந்த கவலைகள் போய் முன்னேற்றத்திற்கான வழி பிறக்கும். பழைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடங்கி போகும். கணவன் மனைவிக்கிடையே வந்து அனுசரித்து நடந்துப்பீங்க. விட்டு கொடுத்து நடப்பதால் நன்மைகள் இன்னும் அதிகமாகும். நெருங்கிய நண்பர்களும் சரி, உறவுக்காரர்களும் சரி, அவங்களுக்கு யாருக்கும் எப்பவும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாதீங்க. தலைவர்களே இத்தனை நாளாக பட்ட கஷ்டங்கள் இவங்களால தான், இனியும் அதை செய்வேன்னு நினச்சிங்கன்னா நல்லா மாட்டிப்பீங்க. அதை நல்லா உணர்ந்துக்கோங்க. நேரம் காலம் நல்லா இருக்குது. நான் எல்லா உறவுக்காரர்களையும் சொல்லலை, எல்லா நண்பர்களையும் சொல்லலை. ஏன்னா நல்ல நண்பர்கள் நல்ல உறவுக்காரர்கள் உங்ககிட்ட வந்து ஜாமீன் போடு, எனக்கு அதை பண்ணு இதை பண்ணு உதவிக்கு வந்து நிற்க மாட்டாங்க. அதை நல்லா உணர்ந்துக்கோங்க. அப்படி ஒருத்தவங்க உங்ககிட்ட உதவி கேட்டு வராங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஆபத்துங்கிறத உணர்ந்துக்கோங்க. எதிரிகளுடைய தொல்லை இந்த நேரத்தில் சுத்தமாக ஒளிஞ்சு போகும். பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்கள உங்களுடைய உதவியை நாடி வருவாங்க. வெளி வட்டாரத்தில் யாரையும் சுத்தமாக நம்பிடாதீங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி யாரையும் நம்பி எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பான விஷயம்தான். நீங்கள் செய்யறதும் சரி, உங்களுக்கு நடக்கிறதும் சரி, நல்லா தான் நடக்கும். ஆனால் உங்களை நோக்கி வரக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது மற்றவர்களால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களால இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாரையும் நம்பவே கூடாதுங்க. முதல் விஷயம். உங்களை அதே மாதிரி பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாக செயல்பட்டு லாபத்தை பெருக்குவீங்க. பெரிய முதலீடுகள் வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. மற்றபடி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பல யுக்திகளை கையாண்டு லாபத்தை ரெட்டிப்பாக அடைய போறீங்க. அடுத்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். உயர் அதிகாரிகளால் மதிக்கப்படுவீங்க. சக ஊழியர்கள் மத்தியில் கவனமாக இருந்துக்கோங்க. முக்கியமாக ஏதாவது கோப்புகள் வந்து கையாளுறீங்க அப்படின்னாக்கா அலட்சியம் வேண்டாம். அதை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை வந்து ஏதாவது நெருக்கடியில் மாட்டி விடணும்னே ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பாராத வாய்ப்புகள் அமையும். ஊதிய உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சிலருடைய சுயரூபத்தை இப்போ தெரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்போ வந்து நனவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு கும்பகோணம் அருகில் உள்ள திருபுவனத்தில் வீற்றிருக்கும் சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமைகளில் போயிட்டு வணங்கிட்டு வரதும், அதே மாதிரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யறதும், முடிஞ்சதுன்னா வந்து பழமையான கோயிலை புதுப்பிக்க உதவி செய்யறதும் தன தானிய விருத்தியை உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து செல்வ செழிப்போட குடும்ப ஒற்றுமையோட ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ இந்த வழிபாடும் இந்த பரிகாரமும் உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கும்பராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர பலன்கள். அவிட்ட நட்சத்திரம் எடுத்ததெல்லாம் வெற்றி. குறிப்பாக உங்களுக்கு பொதுப்படியாக சொல்லணும்னா எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மிக யோகமான வருஷம்னே சொல்லலாம். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் எல்லாமே கிடைக்கும். குறிப்பாக குருவினால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அள்ளி கொடுக்கிறாருங்க. ராசிக்குள்ள சனி பகவானுடைய பார்வையும் ராகுவும் அவருடைய பார்வையும் செலுத்துவதனால நெருக்கடிகளிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த வருஷம் முழுவதும் சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா ஆரோக்கியத்துல முன்னேற்றத்தை கொடுத்திருக்காருங்க. வாழ்க்கை துணை வழியிலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி இணக்கமான சூழ்நிலை இருக்கும். வியாபாரம் தொழில் இருந்த நெருக்கடிகள் மறையும். ரொம்ப கஷ்டமான சங்கடங்கள் நெருக்கடிகள் இருந்து இப்போ நீங்க வெளிவர போறீங்க. ஒரு சுபிட்சமான பலன் இப்ப கிடைக்குங்க. அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். தெய்வ அருள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உடல்நிலையில இருந்து வந்த உபாதைகள் மறையும். எந்த ஒரு செயல்பாடுலையும் நிதானம் அவசியம். குடும்பத்தாரை அனுசரித்து நடந்துக்கோங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். அடுத்து குருவுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் நன்மை அதிகமாக கொடுக்கிறார். செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். பயம் போகும். உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். வேலை வாய்ப்பு அமையும். தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு அமையும். வாகனம் சொல்லிட்டு உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுதுங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, தொழில் செய்கிறவங்களுக்கு, உத்தியோகம் எல்லா விதமான செயல்பாடுகளும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. செல்வாக்கு உயரும். அடுத்து சூரிய பகவான் சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்குறாருங்க. எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறாரு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பார்க்குறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்கள் லாபத்தை அதிகரித்து கொடுக்கிறார். உடல் பாதிப்புகள் விலகுதுங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு நிலை மாறி எதிலும் வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்குறாருங்க. அடுத்து பொதுப்படையாக பார்த்தோம்னா இந்த வருஷத்தில் உங்களுடைய நிலை உயர்ந்து தான் போகும். நினச்ச வேலை நினச்ச மாதிரி நடந்து முடிச்சிருவங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். சிலருக்கு புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க, அந்த எண்ணங்கள் பூர்த்தியாகும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா தொழில்காரகனான சனியை உங்கள் ராசிக்கு அதிபதியாக நிற்கிறதுனால தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயம், real estate, builders, medical, chemical, உணவகம் இந்த மாதிரி எல்லா விதமான தொழில் செய்கிறவங்களுக்கும் ஆண்களாக இருக்குங்க பெண்களாக இருங்க, சின்னதாக ஒரு டெய்லி 100 ரூபா சம்பாதிக்கிற தொழில் செய்தால் கூட சரி, தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டுங்க, லாபம் உண்டு. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்குறதுனாலும் சரி, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அரசாங்கத்துறையாக இருக்கட்டும் தனியார் துறையாக இருக்கட்டும், வேலையில் இருந்த நெருக்கடிகள் விலகுதுங்க. செல்வாக்கு உயருது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் முழுவதுமே எல்லா விதமான செயல்பாடுகளும் வெற்றியும் உண்டு. படிப்பு விஷயத்துல நல்லா இருக்குங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமண யோகம் இருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். யோகமான வருஷம்னே சொல்லலாங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் நீங்குது, கணவருடைய அன்பு கூடும், சொத்து வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, பொன் பொருள் சேரும், புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் அதிகமாகும். தேர்வு வரைக்கும் நட்பு வட்டாரத்திலும் சரி வேற ஏதாவது சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு கவனமா படிங்க. எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சீரா இருக்கும். இத்தனை நாளா உங்களுக்கு இருந்த தொந்தரவு, உடல் பாதிப்புகள் எல்லாமே இப்போ விலகி போகும். மருத்துவ சிகிச்சைனால் மட்டும் இல்லைங்க, நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க, யோகா பண்ணுங்க, சத்தான உணவு எடுத்துக்கோங்க, நடைப்பயிற்சி செய்யுங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியம் சீராக தான் இருக்குது. அடுத்து குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும், திட்டமிட்டு செயல்படுவீங்க, எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும், புதுசாக சொத்து வாங்குவீங்க, பொன் பொருள் சேரும். சிலர் எல்லாம் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள்னு பார்த்துட்டோம்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்ய வரக்கூடிய கஷ்டங்கள் தீரும், நன்மைகள் மேலோங்கும். அடுத்து சதய நட்சத்திரம், இத்தனை நாளாக இருந்த நெருக்கடிகள் நீங்கி சந்தோஷம் கூடிக்கொள்ள போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல உங்களுடைய நிலையில மாற்றம் இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும், நினைச்ச வேலை நடக்கும், புதுசாக பாதை தெரியும். இந்த வருஷத்துல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இந்த மாதிரி எல்லாருமே உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து சேரும், சுகம் கிடைக்கும். இந்த வருடம் உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையே இருந்து வந்த இடைவேளை குறைஞ்சு நல்லா ஒற்றுமையாக இருக்க வைக்கிறாருங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் பெருகும். உடல் பாதிப்புகள் விலகும். சங்கடங்களில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்குங்க. நெருக்கடிகள் நீங்கும். அடுத்து ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல மறைமுக எதிரிகள், வம்பு வழக்கு, வீண் பிரச்சனை, நெருக்கடிகள் வரவுல இருந்த தடை, உடல் பாதிப்பு எல்லாமே மாறப்போகுதுங்க. அனைத்து விதங்களிலும் உங்களுடைய ஆசைகளுமே நிறைவேற போகுது. உங்க கூட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறத வெளிக்காட்டுறதுல குடும்பத்தில் நிம்மதியான நிலையை உருவாக்குறது எல்லா விதமான வெற்றியும் கொடுக்குறாங்க. அடுத்து குருவுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்துறாரு. தொழிலை நல்லபடியாக நடத்தி கொடுப்பாரு. திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொந்த வீடு அமையும். வாகனம் வாங்குவீங்க. உங்களோட வசதிகள் எல்லாமே பூர்த்தியாகும். அந்தஸ்து உயரும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் இதுல முன்னேற்றம் அடைவீங்க. இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம். இவர் சூப்பருங்க. உங்களுடைய நிலையில உயர்வை கொடுக்கிறார். நீங்க எடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வெற்றிகரமா மாறும். எல்லா விதமான நெருக்கடிகள்ல இருந்தும் உங்களை பாதுகாத்து நிற்கிறாரு. தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல லாபத்தை அதிகரிச்சு கொடுக்கிறார். உடல் பாதிப்புகள் விலகுது. வியாபாரத்துல போட்டிகள், எதிர்ப்புகள், பகை இந்த நிலை எல்லாம் மாறுதுங்க. செல்வாக்கை அதிகரிச்சு கொடுக்கிறார். தொழில் தொடங்க நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்க வைக்கிறாருங்க. வழக்குல உங்களுக்கு வெற்றி வழிவகுக்கிறாரு. அடுத்து பொதுப்படியா பார்த்தோம்னா கடந்த வருஷத்துல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் இப்போது குறைய ஆரம்பிக்கும். வியாபார ரீதியா, தொழில் ரீதியா முன்னேற்றம் அடைவீங்க. செல்வாக்கு வெளிப்படும். சங்கடங்கள் இனி உங்களை வந்து நெருங்கவே நெருங்காதுங்க. உங்களுடைய நிலையில முன்னேற்றம் இருக்கிறதுனால உங்களை விட்டு விலகி போன உறவுக்காரர்களும் சரி, நண்பர்களும் சரி தேடி வந்து உதவிக்கு வழியே நிற்பாங்க. வீட்டில் அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்கும். அதுவும் உங்கள் தலைமையில தான் நடக்குங்க. புதுசாக தொழில் தொடங்குவீங்க. அந்த தொழிலை வெற்றி அடைவீங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எல்லா விதமான நெருக்கடிகளும் விலகி தொழிலை முன்னேற்றம் அடைவீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கூட புதுசாக தொழில் தொடங்கி அதில் வெற்றி அடைவீங்க. பில்டர், ரசாயனம், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, ஆட்டோமொபைல், ஸ்பேர் பார்ட்ஸ், ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறவங்க, travels, electronics, computers, export, online வர்த்தகம் இந்த மாதிரி எல்லா விதமான தொழிலையும் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சின்ன முதலீடுலேருந்து பெரிய முதலீடு போட்டு லாபம் பார்க்குறவங்க வரைக்கும் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி உண்டு, லாபம் உண்டு. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருங்க பெண்களாக இருங்க, கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய அரசாங்கத்து துறையாக இருக்கட்டும் தனியார் துறையாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரிங்க, எந்த துறைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்கள் பணியிடங்களில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுதுங்க. உங்களுடைய திறமைக்கும் மதிப்பு அதிகரிக்கும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு அதிர்ஷ்டமான வருஷம்னே சொல்லலாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடைய ஆலோசனை ஏற்று செயல்படுவது ரொம்ப நல்லது. மற்றவங்களுடைய பேச்சுக்களுக்கு எப்பவும் இடம் கொடுக்காதீங்க. மற்றவங்களுடைய விஷயம் தலையிடாதீங்க. உங்களுடைய விஷயம் யாரையும் தலையிடாம பார்த்துக்கோங்க. உங்களுடைய வேலைகள் எல்லாமே இப்போ வந்து எளிமையாக நடந்து முடியும். கணவருடைய அன்பு கூடுங்க இந்த காலகட்டத்தில். படிப்பு விஷயத்துல சரி, வேலை வாய்ப்பு விஷயத்திலையும் சரி, திருமண யோகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கும். சிலருக்கு வயிறு, கர்ப்பம் இந்த மாதிரியான சின்ன சின்ன உபாதைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. இருந்தாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் பேச்சிலிருந்து நடவடிக்கையிலிருந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இருந்து வீட்டில் எல்லார்கிட்டையும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்று நடப்பது மிகவும் அவசியம். தேர்வு வரைக்கும் உங்களுடைய முழு கவனம் படிப்பில் தான் இருக்கணும். மற்ற கல்வி நிலை சிறப்பாக தான் இருக்குது. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பாராத பாதிப்புகளால் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அதாவது வயிறு, இதயம், மூட்டு வலி, செரிமான கோளாறு, தொற்று நோய், விபத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் 2024 படாத பாடு பட்டிருப்பீங்க. நிறைய மருத்துவ செலவுகள் செஞ்சுருப்பீங்க. அது எல்லாமே இப்போ சரியாகுதுங்க. உடல் பாதிப்புகள் விலகுது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் எந்த நெருக்கடிகள் விலகுது. எந்த விதமான நெருக்கடிகள் இருந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தி இப்போ உண்டாகுதுங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை இருக்க போகுது. சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கிறது சங்கர நாராயணரை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் பல மடங்கு கூடுங்க. அடுத்து poorattathi நட்சத்திரம். வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும். அதை வந்து பேசக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு முன்னேற்றம், எதிர்பார்த்த உயர்வு, நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். அதிசயத்தக்க வாழ்க்கையில மாற்றம் நடக்கும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் எல்லா விதமான முன்னேற்றத்தையும் இப்போ கொடுக்க போறார். அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே குடும்பத்துல இந்த குழப்பத்தையும் சரி, நண்பர்கள்கிட்ட இருந்த பகையும் சரி, வீண் பிரச்சனைகள், வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் சரி, எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுக்கிறார். உங்களுக்கு பாதுகாப்பா நிற்கிறார். செலவுகள் குறையும். வரவுகளில் இருந்த தடைகள் விலக வைக்கிறாருங்க. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவு கிடைக்கும். வருமானம் உயரும். வரவு அதிகரிக்கிறதுனால சேமிப்பு உயரும். தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்களை முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பணவரவால தடைகள் விலகுது. பணியிடங்களில் உங்களுக்கு இருந்த சோதனைகள் மறையுது. வம்பு வழக்குகளை உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சாதகமாக எதிரிகளுடைய தொல்லை இனி இல்லை. உடல் பாதிப்புகள் சரியாகுது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள், மனசில் இருந்த வீண் குழப்புகள் எல்லாமே மறையுதுங்க. சட்ட சிக்கல்கள் கூட சிரமம் பார்க்காம உங்களை விட்டு விலகி ஓடும். எதிர்மறை எண்ணங்கள் மறையுது. நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள் வந்து வெற்றிக்கு வழிவகுக்கும். அனைத்திலும் வெற்றி உண்டாகும். எதிர்ப்பு, போட்டி எல்லாமே விலகி ஓடுதுங்க. ஆரோக்கியம் ரொம்ப சீராக இருக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாக இருக்கு. செல்வாக்கு உயருது. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே முன்னேற்றத்தை கொடுக்குறாருங்க. வேலை வாய்ப்பு அமையும், தொழில் அமையும், திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சொந்தமாக வீடு கட்டி குடியேறுவீங்க, புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க, உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். இதே வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கவங்க லாபத்தை அதிகமாக கொடுக்குறார். இவருடைய பார்வையினால எல்லா விதங்களையும் செல்வாக்கு உயருது. அடுத்து சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய நிலையில உயர்வு கிடைக்குங்க. முயற்சிகளில் வெற்றி, முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரித்து கொடுக்கிறார். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் லாபம் உண்டு. வியாபாரத்தில் போட்டிகள், எதிர்ப்புகள், பகை எல்லாமே மாறுதுங்க. நினைச்ச காரியத்தை தங்கு தடையின்றி நடத்தி வைக்கிறார். பொதுப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷங்கிறது உங்களுக்கு யோகமான வருஷம்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் இப்போ இல்லாமல் போகும். குறிப்பாக குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கடந்த வருஷத்துல இருந்த போராட்ட நிலையை விலக்கி வைக்கிறாங்க.
வியாபாரம் தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. செல்வாக்கு வெளிப்படும். உடல் நிலையில இருந்து வந்த சங்கடம் மறையுதுங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். செல்வாக்கு உயரும். சுபகாரியங்கள் நடக்கும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவீங்க. பட்டம், பதவி, அந்தஸ்துன்னு எல்லா விதமான கனவுகளும் நனவாகும். அது தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா முதலீட்டுக்கு ஏற்ற மாதிரி லாபம் கிடைக்கும். முயற்சிகள் செஞ்சோம் லாபம் கிடைக்கலையே, எதுவுமே நடக்கலையேன்னு முன்ன காலத்தில் வந்து கஷ்டப்பட்டுருப்பீங்க. இனி ஈஸியாக எல்லா விதமான முன்னேற்றத்தையும் அடைய போகிறீங்க. எந்த தொழில் செய்தாலும் சரி, ஆண்களாக இருங்க பெண்களாக இருங்க, சின்ன வியாபாரம் பண்ணுங்க, பெரிய பெரிய வியாபாரம் பண்ணுங்க, எதில் இருந்தாலும் சரி எல்லா விதமான தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி உண்டு, லாபம் உண்டு. அடுத்து பொறுத்த வரைக்கும் தனியார் திரைப்படம், அரசாங்க நிறுவனம், ஆண்களாக இருங்க பெண்களாக இருங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கால நெருக்கடிகள் எல்லாமே விலகுது. எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் திறமைக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். புதிய பொருட்கள் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்குங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இப்போ விலக போகுது. வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய போறீங்க. குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாக போகுது. கணவர்கிட்ட அன்பு அதிகரிக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு கூட இப்போ திரும்ப நீங்கள் நினச்சபடியே வரன் அமையும். திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு திரும்பவும் மறுமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. படிப்பு விஷயத்திலும் சரி, வேலைவாய்ப்பு விஷயத்திலும் சரி திருமண யோகம் உண்டாகும். எல்லா விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பிலிருந்த தடைகள் விலகுது. பொது தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பு முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். ஆசிரியருடைய ஆலோசனை இந்த காலத்தில் அதீத பயன்களை கொடுக்குங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் உங்களுக்கு எதிர்பாராத பாதிப்புகளால் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலருக்கு இதய கோளாறு, மூட்டு வலி, தொற்று நோய், விபத்து இந்த மாதிரியான விஷயங்கள் 2024 படாத பாடுபட்டிருப்பீங்க. இப்போ அதிலிருந்து முழுமையாக சரியாகி நடமாடவே முடியாதுங்கிற நிலை இருக்கும். அதெல்லாம் மாறிடுங்க. எழுந்து நடமாட ஆரம்பிச்சிருவீங்க. முழுமையாக குணமாவீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த போராட்ட நிலைக்கு ஒரு முடிவு வருதுங்க. நீண்ட நீண்ட கால கனவுகள் இப்போ நனவாகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரியங்கள் நடந்தேறும். புதுசாக சொத்து வாங்குவீங்க. பொன் பொருள் சேரும். சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா பத்ரகாளி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். நினைச்சது நிறைவேறுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, கும்பராசிக்கு 2024 மாதிரி மோசமான ஆண்டா சத்தியமாக கிடையாதுங்க. 2025 முழுக்க முழுக்க கும்பராசிக்கு குதூகலம், மகிழ்ச்சி, 100க்கு 100% சாதகமான பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் தேடி வரும். பொன் பொருள் சேர்றதுல இருந்து பதவி பட்டங்கள் வரதில் இருந்து எல்லா விதமான வளர்ச்சியும் நீங்கள் அடைய போகிறீங்க. வரக்கூடிய வாய்ப்புகள் மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. யாரையும் நம்பக்கூடாது. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் மட்டும் கும்பராசி ஃபாலோ பண்ணிங்கன்னா மற்றது எல்லாமே கும்பராசிக்கு சாதகமாக தாங்க இருக்குது. நீங்கள் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா விதமான செயல்பாடுகளும் உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு துணை இருக்குது. சந்தோஷமாக இருங்க. வாழ்த்துக்கள்.